வணக்கம் நண்பர்களே, புத்தகம் கேட்போம் வாருங்கள். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அனைவரையும் சிறுகதையின் வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் கேட்கவிருப்பது திரு ஜனமேஜயன் அவர்களின் வைக்கோல் கன்றுக்குட்டி. வான்னா திண்ணையில் உட்கார்ந்து புடைத்துக் கொண்டிருந்த மாமியார் யாரை வரவேற்கிறாள் என்று கதவு சந்து வழியே எட்டி பார்த்தாள் சரோஜா. சென்னியப்பன் நீலம்பாளையத்திலிருந்து வந்திருக்கிறார். உட்காரு நங்கையா, கண்ணம்மா, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? முரத்தை ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு கேட்டாள் பார்வதி. சரோசா, சென்னி அண்ணா வந்திருக்குது, சக்கரை காப்பி வையி. அவர்கள் வழக்கமாக குடிப்பது வெள்ளக்காப்பிதான். விசேஷ நாட்களில் மட்டும்தான் சர்க்கரை காப்பி. எல்லாரும் நல்லா இருக்காங்க. மேல் துண்டால் திண்ணையிலிருந்த தூசியை தட்டிவிட்டு உட்கார்ந்தார். கண்ணம்மா பையனுக்கு முடியிறக்கி காது குத்துறோம் வர்ற ஞாயிற்றுக்கிழமை பேரூர் கோயில்ல, அதுக்கு சொல்லிட்டு போலாம்னு தான் வந்தேன். சரோஜாவுக்கு திக்கென்றது. போச்சு, இனி குறைந்தது அரை மணி நேரம் அவள் மாமியார் வாயில் அரைப்பட வேண்டும். குழந்தை பிறந்த செய்தி, பேர் வைக்கும் செய்தி எதுவும் அந்த வீட்டுக்கு வந்துவிடக்கூடாது. உடனே பார்வதி கல்யாணமாகி ஐந்து வருஷமாகியும் இன்னும் வயிற்றில் பூச்சி பொட்டு இல்லாமல் இருக்கும் தன் மருமகளின் அவலத்தை புலம்பி தெரிந்த நாட்டு பாடல்களை சொல்லி போன ஜென்மத்தில் என்ன பாவம் செய்திருந்தால் இப்படி குழந்தை இல்லாமல் போகும் என்று விளக்கி, கடவுள் என்னைக்கு கண்ணை திறந்து உன்ற கலியை தீர்ப்பாரோ என்று அடி எடுத்து கொடுத்தார் சென்னியப்பன். அஞ்சு வருஷம் ஆச்சு. மாமியாரின் பெருமூச்சு துல்லியமாக கேட்டது சரோஜாவுக்கு. தொடர்ந்து, வட்டிலில போட்ட சோறு வாரி திங்க புள்ளையில, வீதியில மண் எடுத்து விளையாட புள்ளையில என்று இசையோடு பாடினாள். காப்பி எடுத்துக்கொண்டு வெளியே வந்தபோது மெல்லிய குரலில், உன்கிட்ட சொல்றதுக்கு என்னன்னா ஒரு ரோசனை பண்ணி வச்சிருக்கிறேன், குமாரசாமியும் சரின்னுட்டான் என்று மாமியார் கிசு கிசுப்பது கேட்டது. அவளை பார்த்ததும் சட்டென நிறுத்தி கொண்டாள். அப்ப நான் புறப்படட்டுமா? வடக்கு வளவுக்கு போய் மாரப்ப வீட்டுக்கு சொல்லணும். சென்னியப்பன் புறப்பட்டார். சரோஜா நெற்றியை சுருக்கி யோசித்தாள். மாமியார் என்ன ரோசனை செய்திருப்பாள்? என்னை பார்த்ததும் சட்டென நிறுத்தி கொண்டாளே, ஒருவேளை அப்படி இருக்குமோ? அடுத்த கணமே அடுப்பில் கொதிக்கும் உலையைப் போலவே அவள் மனமும் கொதிக்க ஆரம்பித்தது.
பார்வதியின் பேரப்பிள்ளையாசை அதீதமானது. தன் தம்பி மகள் சரசாவைத்தான் மருமகளாக கொண்டு வர ஆசைப்பட்டு திட்டம் போட்டாள் பார்வதி. குமாரசாமியின் ஆசை கண்ணபிரான் மில்லில் வேலை செய்யும் சரோஜாவின் மீது இருப்பதை அறிந்தபோது ஏமாற்றமாக போய்விட்டது. ஆனால் குமாரசாமி மிகவும் பிடிவாதமாக இருக்கவே, சரிடா குமாரு, ஒன்ற ஆசைப்படியே செஞ்சுக்க, ஆறு வந்தாலும் எனக்கு ஒரு பேரனை பெத்து கொடுத்துட்டா போதும் என்று ஒப்புக்கொண்டாள். கல்யாணமான அடுத்த மாதமே சரோஜா புழக்கடையில் ஒதுங்கி உட்கார்ந்த போது ஏமாற்றமாக இருந்தது பார்வதிக்கு. தொட்டில் கட்ட கொக்கி கூட மாட்டி வைத்தாள். ஒவ்வொரு மாதமும் தள்ளி போக போக அவளுடைய ஏமாற்றம் ஏக்கமாக மாறிற்று. ஏக்கம் விரக்தியாக உருவெடுத்தது. சரோஜா மீதிருந்த பிரியம் மாறி வெறுப்பு கள்ளி புதராய் வளர்ந்து விட்டது. கண்ணாலும் கட்டின மறுநாளிலிருந்தே அவ அவ மாசம் எண்ணிக்கிறா, இவ என்னடானா மாசம் தவறாம பொடக்காளியில போய் உட்கார்ந்துக்கிறா என்று சரோஜா காதுபட முணுமுணுப்பாள். இதுபோல் எத்தனையோ நிகழ்ச்சிகள். சரோஜாவுக்கு மாமியாரின் ஆசையோ அதிலுள்ள நியாயமோ புரியாமல் இல்லை. ஆனால் அதற்காக வருத்தப்படலாமே தவிர தன் மீது கோபிப்பது என்ன நியாயம் என்றுதான் அவளுக்கு புரியவில்லை. குழந்தை உண்டாகாமல் இருக்க மருந்து மாத்திரை சாப்பிடுகிறாளா? உண்டான குழந்தையை அழித்து விட்டாளா? அல்லது புருஷனிடம் ஆசையாக இல்லையா? அவளுக்கு மட்டும் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இல்லையா? தன்னுடைய இந்த ஆசையும் தவிப்பும் ஏன் இந்த ஜென்மங்களுக்கு புரியவில்லை என்பதுதான் சரோஜாவுக்கு விளங்காத புதிர். மறுநாள் மதிய சாப்பாட்டின் போது மில்லின் காம்பவுண்டு சுவர் ஓரமாக புங்க மரத்து நிழலுக்கு தெய்வாத்தாளுடன் போன போதுதான் மாமியாரின் ரோசனை தெரிந்தது சரோஜாவுக்கு. அவள் சந்தேகப்பட்டது சரிதான். என்கிட்ட விஷயத்தை சொல்லவே இல்லையே என்று ஆரம்பித்தாள் தெய்வாத்தா. என்ன விஷயம்? உன் புருஷன் இளைய குடி கட்ட போறதத்தான். என்னது நெசமாவா? ஆறு சொன்னா? படப்படத்தாள் சரோஜா. இதென்னாடி கூத்து, உனக்கு விஷயமே தெரியாதா? சித்ரா மில்லுல வேலை செய்யுதே துளசி, அவதானா? அவ அப்பாரு கூட சம்மதிச்சிட்டாராம். துளசியை சரோஜாவுக்கு தெரியும். சின்ன பெண், மாநிறம், லட்சணமாக இருப்பாள். சரோஜா வாயடைத்து நின்றாள். உடம்பெல்லாம் திகு திகுவென்று எரிந்தது. கவலைப்படாத சரோ, இளைய குடி கட்டுறது ஊர் உலகத்துல நடக்கிறது இல்லையா? துளசியும் நல்ல பொண்ணுதான். அனுதாபத்துடன் சமாதானத்தை கலந்தாள் தெய்வாத்தா. அதுக்கில்ல தெய்வாத்தா, இப்பவே அந்த வீட்ல நான் மூலையில ஒதுங்கி கிடக்குறேன். இளைய குடி வந்துட்டா சீமாத்து குச்சியை விட கேவலமா போயிருவேன். கொஞ்ச நாளாகவே குமாரசாமியின் பிரியம் குறைந்து வருவதை கவனித்திருந்தாள் சரோஜா. அதன் காரணம் இப்போதுதான் புரிந்தது அவளுக்கு. இப்பவே அப்படியென்றால் இளையதாரம் வந்த பிறகு எப்படி அலட்சியப்படுத்துவான்?
இருதார தடை சட்டமெல்லாம் அவர்கள் அறியாதது. குழந்தை இல்லை என்பது இரண்டாந்தாரம் கட்ட ஒரு சுலபமான முகாந்திரம். பஞ்சாயத்தாரிடம் சொல்லிவிட்டால் போதும், அப்பீல் கிடையாது. மில் சைரன் அழைத்தது. சோறு கொண்டு வந்திருந்த தூக்கு போசியை திறக்காமலே கண்களை துடைத்துக் கொண்டு எழுந்தாள் சரோஜா. குமாரசாமி சாப்பிட்ட தட்டை கழுவி ஜலதாரையில் சிந்திவிட்டு வந்து எதிரில் உட்கார்ந்தாள் சரோஜா. மாமியார் வெளியே போயிருந்தாள். ஏனுங்க, நான் கேள்விப்பட்டது நெசந்தானா என்ன என்பது போல் குமாரசாமி புருவத்தை உயர்த்தினான். அஞ்சு வருஷமாச்சு, புள்ளக்குட்டி இல்ல, என்ன பண்ண சொல்ற? கொஞ்சம் தயங்கி சொன்னாள் சரோஜா. மதுக்கரையில கொடுத்திருக்கிற எங்க பெரியம்மா பொண்ணுக்கு நாலாவது குழந்தை பிறந்திருக்குது. ஆம்பளை பையன், சுருட்ட முடியோட செவச்செவன்னு அழகா இருக்கும். அதை நாம எடுத்து வளர்த்தா என்னங்க? என்னல சொன்ன, எடுத்து வளர்த்துறதா? வெடுக்கென்று உள்ளே நுழைந்தாள் பார்வதி. சரோஜா பேசியதை நடைக்கதவோரம் நின்று கேட்டுவிட்டாள். சரோஜா எழுந்து திண்ணை காலில் சாய்ந்து நின்று கொண்டாள். ஊரார் புள்ளையை எடுத்து வளர்த்தா நம்ம வம்சம் தழைக்குமா? உரத்த குரலில் கேட்டாள். என்ற மகனுக்கு பிறக்கிற குழந்தையத்தான் நான் கொஞ்சோனும். ஊராம் புள்ள எனக்கு எதுக்கு? தொடவே மாட்டேன். பெரிய கவுண்டர் வந்ததும் பஞ்சாயத்துல திங்கக்கிழமையே சொல்லிட போறேன். சரோஜாவின் கண்களில் பெருகிய நீர் திண்ணை காலில் வழிந்து தரையில் படர்ந்தது. வேர்வையை துடைக்க கூட நினைக்காமல் நடந்து கொண்டிருந்தாள் சரோஜா. அம்மாவிடம் போய் தன் குறையை சொல்லி அழுதால்தான் கொஞ்சம் ஆறும் போல் இருந்ததால் புறப்பட்டு விட்டாள். இன்னும் ரெண்டு கல் தொலைவு நடக்க வேண்டும். சரோஜா வீட்டை அடைவதற்கும் அவள் அம்மா சந்தையிலிருந்து திரும்புவதற்கும் சரியாக இருந்தது. வாமா சரோசா. சந்தை கூடையை திண்ணையில் இறக்கி வைத்த வேலம்மா மகளுடைய முகத்தை பார்த்ததும் திடுக்கிட்டாள். ஏமா ஒரு மாதிரியா இருக்கிற என்று கவலையுடன் கேட்டாள். ஒண்ணுமில்லைம்மா, சும்மாதான். ரோசாப்பு கணக்கா இருக்குமே உன் முகம், இப்படி வாடி கிடக்குதே, என்னம்மா விஷயம்? அதுக்கு மேலும் சரோஜாவால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கொட்டி தீர்த்து விட்டாள். வெகு நேரம் இருவரும் மௌனத்தில் கரைந்தார்கள். வேலம்மா, உன்னை நர்சம்மா வர சொன்னாங்க என்று பக்கத்து வீட்டு பையன் வந்து சொன்னபோதுதான் இருட்டி விட்டதையே உணர்ந்தார்கள். வேலம்மா எழுந்தாள். நான் வரேம்மா என்று சரோஜாவும் கிளம்பினாள். கல்யாணத்துக்கு முன் அவளும் நர்ஸ் தங்கத்தின் வீட்டில் வேலை செய்திருக்கிறாள். நர்ஸுக்கு சரோஜா மீது ஒரு தனி பிரியம் உண்டு. அட சரோஜாவா, அதுதானே பார்த்தேன். மகளை பார்த்த சந்தோஷத்துலதான் வேலம்மா வேலையையே மறந்துட்டாளா என்றாள் தங்கம். சந்தோஷம் இல்லம்மா, சங்கடம்தான். சரோசா பொழப்பு அம்பலத்துல இருக்குது. என்னடி சரோஜா, உன் புருஷன் கூட தகராறா?
எல்லாவற்றையும் சொன்னாள் சரோஜா. அப்படியா விஷயம்? ஆமா, உன்கிட்டதான் குறை இருக்குதுன்னு அவங்களுக்கு எப்படி தெரியுமா என்று கேட்டாள் நர்ஸ். உன் புருஷனிடம் குறை இருந்தால்? அவர்கள் புரியாமல் விழித்தார்கள். இத பாருமா, பயிர் விளையிறதுக்கு நிலம் செழுமையா இருந்தால் மட்டும் போதாது, விதையும் நல்லா இருக்கணும் இல்லையா? அது போலதான் குழந்தை பிறக்கிறதுக்கு பொஞ்சாதியிடம் குறையில்லாம இருந்தா மட்டும் போதாது, புருஷனிடமும் குறை இருக்கக்கூடாது. ஆண் மலடும் உண்டு தெரியுமா? சற்று யோசனைக்கு பின் சொன்னாள் தங்கம். நாளைக்கு மத்தியானம் எனக்கு டியூட்டி, நீ டவுன் ஆஸ்பத்திரிக்கு வா, நான் டாக்டரிடம் சொல்லி டெஸ்ட் பண்ண சொல்றேன், அப்புறம் பார்க்கலாம். மறுநாள் மாலை டெஸ்ட் எல்லாம் முடிந்து ஆஸ்பத்திரி வராந்தாவில் சரோஜாவும் வேலம்மாளும் காத்து கொண்டிருந்த போது தங்கம் வந்தாள் சிரித்தபடி. நான் சொன்னதுதான் சரி, சரோஜாவிடம் ஒரு குறையும் இல்ல, பத்து பிள்ளை பெத்துக்கலாம். அஞ்சு வருஷமா குழந்தை இல்லைன்னா உன் புருஷன்கிட்டதான் கோளாறு, உன் புருஷன்தான் மலடா இருக்கணும். டாக்டர் சொன்னதா நீ போய் சொல்லு, வேணும்னா நானே வரேன் அப்புறமா, சரியா? நான் மலடி இல்லை என்ற நினைப்பு கற்கண்டாக இனித்தது சரோஜாவுக்கு. வேகு வேகென்று இருந்து கொண்டிருந்தாள் சரோஜா. இப்போது அவள் மனதில் ஒரு ஆக்ரோஷம் பொங்கி இருந்தது. தன் உணர்வுகளை மதிக்காமல் செய்யாத குற்றத்துக்கு தண்டிக்க முயன்றவர்களை பழி வாங்க வேண்டும் என்ற ஒரு துடிப்பு இருந்தது. என்ன ஆனாலும் சரி, உடைத்து சொல்லிவிட வேண்டும். டாக்டர் கிட்ட காட்டி பரிசோதிக்கலாம். புள்ள பொறக்காததுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டா நிரந்தரமா வேணும்னாலும் பிரிஞ்சு போயிடுறேன்னு சொல்லணும். குழந்தை இல்லைன்னதும் உடனே ரெண்டாம் தாரம் கட்டும் வழக்கத்தை துரத்தணும். மாமியார் கிழவி மேல் அவளுக்கு அடங்காத ஆத்திரம் பொங்கி வந்தது. இரக்கமில்லாத ஜென்மம், எத்தனை பேச்சு பேசிவிட்டாள். நர்சம்மாவை மனதார வணங்கினாள். அந்த அம்மா இல்லாவிட்டால் வீணாக பாவம் அந்த சின்ன பெண் துளசியின் வாழ்வும் கருகி இருக்குமே. கண்மாய்க்கரைக்கு வந்தபோது மசமசவென்று இருட்டி விட்டது. சரோஜா சட்டென்று கொஞ்சம் தயங்கி நின்றாள். எதிரே யாரோ வேகமாக வருவது தெரிந்தது. உற்று பார்த்தாள். யாரோ பெண். அட, துளசி போல தெரிகிறதே. துளசியேதான். சரோஜாவை பார்த்ததும் தயங்கி ஒதுங்க முயன்றாள். முகம் பயத்தால் வெளுத்து விட்டது. என்ன துளசி இது? எங்க இந்நேரத்துல இந்த பக்கம்? திகைப்புடன் கேட்டாள் சரோஜா. ஒண்ணுமில்லக்கா, சும்மாதான். துளசியின் குரலில் நடுக்கம். எதையோ மறைக்கிற, பயப்படாம சொல்லு, என்ன விஷயம்? ஒண்ணுமில்லக்கா, வந்து அதை எப்படி சொல்றதுன்னு. தொடர்ந்து பேச முடியவில்லை. குபுக்கென்று வாந்தி எடுத்தாள் துளசி. தாங்கி பிடித்து கொண்டாள் சரோஜா.
விஷயம் புரிந்தது. ஏன் துளசி அப்படியா? ம், ஆமாக்கா, விசும்பினாள் துளசி. யாருடி உன்னை ஏமாத்துனது? ஏமாத்தலைக்கா. பின்ன எனக்கும் செந்திலுக்கும் ஒரு வருஷமா பழக்கம். செந்திலா? பதினைந்து நாட்களுக்கு முன்னால் மில்லிலிருந்து வெளியே வரும்போது பஸ்ஸில் அடிபட்டு அதே இடத்தில் நசுங்கி செத்து போனானே, அந்த செந்திலா? அட பாவமே, ஒரு வருஷமா ஒரு தப்பும் நடக்கலைக்கா. மாரியம்மன் கோவில் திருவிழா அப்ப அம்மா டவுனுக்கு போனப்ப தப்பு பண்ணிட்டோம், அடுத்த வாரம் பரிசம் போடுறேன்னாரு, அதுக்குள்ள விதி முடிஞ்சு போச்சு என்ற தலையெழுத்து அப்படி. இந்த நிலைமையில நான் எப்படிக்கா உசுரோட இருக்கிறது? அவரு கூடவே போயிருக்கணும், முடியல. சற்று நேரம் சரோஜா மௌனமாக யோசித்தாள். பட்டாம்பூச்சி போல் படபடக்கும் துளசியின் விழிகளையும் கபடமற்ற குழந்தை முகத்தையும் ஆராய்ந்தாள். முற்றாத சோளக்கதிர் போல இருக்கும் இந்த சின்ன பெண் அழிந்து போவதா? கூடாது. ஆதரவாக தோள்களை பற்றினாள் சரோஜா. கவலைப்படாத துளசி, நடந்தது நடந்து போச்சு. என் புருஷனுக்கு உன்னை இளையதாரமா கேக்குறது தெரியுமில்ல? தெரியும் என்று தலையாட்டினாள் துளசி. அதுக்கு சம்மதிச்சிரு. என்னக்கா சொல்றீங்க? பதறிப்போனாள் துளசி. உங்களுக்கு போட்டியா நான் வரணும்னு நீங்களே கூப்பிடுறதா? வேண்டாங்க்கா, என்னை விட்டுடுங்க, நான் கண்மாயில உளுந்துடுறேன். யோசிச்சு தான் சொல்றேன் துளசி. குழந்தை ஆகலையேங்கிறது ஏன் குறை, ஆயிடுச்சேங்கிறது உன் குறை, ரெண்டையும் நிறவிடலாம். நடந்ததை சொன்னாள் சரோஜா. அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சிடலாம், நாம ஒத்துமையா இருப்போம். வெகு நேர யோசனைக்கு பிறகு தயங்கி கேட்டாள் துளசி. அக்கா, இந்த விஷயம் நான் முழுவாம இருக்கேங்கிறது என் கட்டை வேகிறப்ப இந்த ரகசியமும் சேர்ந்து வேகும், அதுவரை வெளியில வராது, சத்தியம். துளசி சம்மதித்தாள். சரோஜாவின் மனம் மிக லேசானது போல இருந்தது. டாக்டர் சொன்ன உண்மையை இனிமேல் அவள் யாரிடமும் வெளியிடப் போவதில்லை. மாமியார் அவளை புழக்கடையில்தான் தள்ளுவாள். இனிமேல் அவள் சீமாத்து குச்சியைப் போல் ஒதுக்கப்படுவாள். புருஷனுக்கு அவள் மேல் பிரியம் குறையும் தான். ஆனால் அதை பற்றியெல்லாம் சரோஜா கவலைப்படப் போவதில்லை. இதோ இந்த இரண்டு உயிர்களை காப்பாற்றிய திருப்தியில் அவையெல்லாம் துச்சம். துளசியின் வாழ்வுக்காக மலடி பட்டத்தை அவள் சுமக்க தயார். இருவரும் மெதுவாக நடந்தார்கள். வைக்கோல் கன்று குட்டியை தன் கன்று என்று நினைத்து பசு ஆசையாக நக்கிக் கொடுப்பதைப் போல் என் மகனோட பிள்ளையைத்தான் கொஞ்சுவேன், ஊரான் பிள்ளையை தொடமாட்டேன் என்று சூளுரைத்த மாமியார் கிழவி செந்திலுக்கு பிறக்கப் போகும் குழந்தையை தன் மகனுக்கு பிறந்ததாக நினைத்து ஆசையுடனும் பெருமையுடனும் கொஞ்சப் போவதை கற்பனை செய்து பார்த்து மெல்ல சிரித்து கொண்டாள் சரோஜா. முடிந்தது. தொடர்ந்து புத்தகங்கள் கேட்க சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி.